அடுத்ததாக நம்மளுக்கு அந்த மாதத்துல நூஹு அலைஹிஸ்ஸலாம் அந்த காபா வந்து வெள்ள பிரதேசத்துல சிதலாயிருது. இப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், அதை புதுப்பிச்சிருங்க. இந்த இடத்துல காபாங்கிற ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயத்தை நீங்க புதுப்பிச்சிருங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். நூஹு அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கரத்தால அவர்களுடைய பிள்ளைகளுடைய வேலையால அந்த அந்த காபா திருப்ப புதுப்பிக்கப்படுது. அது எந்த மாதம்? இந்த துல்ஹாயிதா மாதம். ஏன்னா நம்ம வரலாறுகள் வந்து இப்ப ரொம்ப குறைவா தான் இருக்கு, நல்லா பாதுகாக்கணும். இப்ப உங்களுக்கு தெரியணும், மதரசா பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லைம்மா, நம்ம எல்லாருக்குமே அந்தந்த மாதத்துடைய சிறப்புகள் நம்மளுக்கு தெரியும். அடுத்தது வந்து நூஹு அலைஹிஸ்ஸலாம் புதுப்பிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த நபிமார்கள் எல்லாரும் ஒரு அளவு இருந்துட்டாங்க. கடைசியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க போய் க கட்டடத்தை ஆரம்பிங்க. இப்ப துல்ஹாயிதா மாதத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொத்தனாராகவும் கல்லெடுத்து கொடுக்கிற சித்தாளாவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சித்தாளாவாகவும் நின்று அந்த அந்த காபத்துல்லாவை புதுப்பிக்கிறாங்க. இப்ப என்ன வடிவுல இருக்கோ அந்த மாதிரி இல்லை, அதே அந்த கோணத்துல அதே இடம், அதுல இருந்து ஒரு சின்னது கூட கிடையாது. ஏன் காபத்துல்லாவை பெருசா கட்டலாம் இல்லையா? அல்லாஹ் தாலா நாலு மூல சதுரத்துல குறிப்பிட்ட அளவு தான் அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கேன் இல்லையா? அது ஒரு பெரிய குதிரத்துல. அப்ப அல்லாஹ் தாலா அதை கட்ட சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுறாங்க. அது துல்ஹாயிதா மாதம் பிறை ஒண்ணுல ஆரம்பிச்சு பிறை முப்பதுல முடிக்கிறாங்க. இப்ப அந்த முப்பதுல முடிக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்ப பாங்கு சொல்லுங்க, நீங்க பாங்கு சொல்லுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், பாங்கு சொல்லுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? இங்க யாருமே இல்லையே ரப்பே, நானும் என் மகனும் தானே இருக்கோம், என்னுடைய அமல்களை நீ ஒப்புக்கொள்ளு, ஏற்றுக்கொள்ளு, கபில் செய்யணும் உன்ட்ட துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப நீ பாங்கு சொல்ல சொல்றியே, யாருக்கு சொல்ல அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. கேட்ட உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க உங்களுக்கு சொல்றதுதான் உங்க கடமை, அதை கேட்க வைக்கிறது என்னால முடியும், ஏன் கடமை. தாயின் கருவறையில் இருக்கும் பிள்ளைக்கு கூட நான் கேட்க வைப்பேன். சுபஹானல்லாஹ். அந்த பாங்கு சத்தம் கேட்டவர்கள் அனைவரும் ஹாஜிகளாக ஆவார்கள். அந்த கூட்டத்துல அல்லாஹ் நம்மளையும் நம் சந்ததிகளையும் சேர்த்து அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வாங்க வாங்க சொல்றாங்க. நம்மளுக்கு அந்த வரலாறுகள் ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். திரும்ப பேசி உங்களுக்கு போர் அடிக்க வேணாம். புதுப்பிச்சுக்கிறணும் ஈமான. எத்தனை முறை மார்க்கத்துடைய சட்டங்களை நம்ம கேட்டாலும் நம்ம புதுப்பிச்சு கொண்டே இருப்போம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த துல்ஹாயிதா மாதத்துலதான், ஏன்னா இந்த மாதத்துடைய சிறப்பு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா?
அல்ஹம்துலில்லாஹ், அதை புதுப்பிச்சாங்க. தாயும் மகன் தந்தையும் மகனுமாக நின்று துவா கேட்டாங்க, பாங்கு சொன்னாங்க. அந்த பாங்கோசை கேட்டு அல்லாஹு தஆலா அனைவரையும் ஹாஜிகளாக, அந்த பாங்கோசை யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களையெல்லாம் ஹாஜிகளாக அல்லாஹு தஆலா ஆக்க முடிவெடுக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம பாங்கு சொல்றாங்க, அஞ்சு வேளை நம்மளுக்கு பாங்கு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த பாங்க மதரசாவுல இருக்கையில நம்ம காது தாழ்த்தி கேட்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா வீட்டுல இருக்கையில ஒரு கண நேரம் நம்மளை சிந்திச்சு பார்ப்போம். பாங்கோசை வீட்டுல இருந்தாலும் கேட்குதுல்ல. முதல் பாங்கு, அதாவது நம்ம வீட்டை சுத்தி பள்ளியாசல்கள் இருந்தாலும் எல்லா இடத்துலையும் பாங்கு சொல்லுவாங்க. எல்லா இடத்துக்கு நேரத்திலையும் நம்ம துவா ஓதிக்கிட்டு இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா ஒரு ஒரு இடத்துல ஒரு நிமிடம் கூட ஒலிக்காம ஒலிச்சு கொண்டே இருப்பதுதான் பாங்கோசை. எல்லா இடங்களும் உலகமெங்கும் ஒலிக்கக்கூடியதுதான் பாங்கோசை. அந்த பாங்கோசையை முதல்ல இப்ப பஜ்ருடைய பாங்கு முதல்ல கேட்கிறோமா, அதுக்கு துவா ஓதி நம்ம ஆமீன் கூறி சலா சலவாத்து ஓதி நம்ம முடிச்சிடணும். அதே மாதிரி லொஹருக்கு, அசருக்கு, மகிழ்வு. ஆனா பாங்குடைய துவா பாங்கு கேட்டும் பாங்குக்கு பதில் சொல்லாம அந்த பாங்குடைய மாகுள்ள யாரு இல்லையோ அது வந்து அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்கள் அறிவினை அறி அறிவு கெட்டவர்களாக வாழ்றாங்க. அவுதுபில்லாஹி அப்படின்னு நம்ம ஹதீஸ் சொல்லுது, நான் சொல்லலை. பாங்கோசை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம பாத்ரூம் போறதை தவிர்த்து கொள்வது நல்லது, போகக்கூடாதுன்னு கிடையாது. ரசூல்லா அப்படிலாம் சொல்லலை, நம்ம தவிர்த்து கொள்வது நல்லது. அதெல்லாம் சட்டத்துல கிடையாது, அதெல்லாம் ஹதீஸ்ல கிடையாது. நம்ம அந்த மாதிரிலாம் பேச தேவையில்லை. எதை எதை நம்ம பாங்குக்கு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகணும், எப்படி அந்த பாங்குக்கு பதில் சொல்லணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கே அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டாங்களா, நீங்களும் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அல்லாஹ் பெரியவன் காதுல வாங்கிட்டோம், நம்மளும் சொல்றோம் பெரியவன். அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்? அதே வார்த்தையை அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ்னு நம்ம சொல்லும் போது லால் ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து கரம் நீட்டி சொல்லுவாங்களாம், அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ்னு. அந்த அதை நினைச்சு பாருமே, அந்த பாங்கு மேடை ரசூல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பாங்கு மேடை இன்னும் இருக்கு. அதுல இருந்து ரசூலுல்லாஹ் அப்படி காமிச்சு சொல்ற அந்த நிகழ்வை கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? அப்படி சொல்ல ரசூல்லா இல்லையேன்னு நினைச்சு என்ன செஞ்சாங்க, மதினாவை விட்டே கிளம்பி போயிட்டாங்க. ரசூல்லா இல்லாத மதினாவில நான் இருக்க மாட்டேன். அப்ப எந்த அளவுக்கு மேல அவங்க மேல இஷ்கு வச்சிருப்பாங்க. அந்த சொல்ல நாமளும் சொன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம மரண நேரத்துல கலிமாவோட மரணிப்போம்னு பெரியார்கள் சொல்றாங்க.
நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம நினைக்க தேவையில்லைம்மா. நான் வீடு கட்டியிருக்கேன், வாசல் கட்டியிருக்கேன், நகை போட்டிருக்கேன், நான் எல்லா அமல்களும் செஞ்சிருக்கேன். நம்ம மரணிக்கும் போது கலிமாவோட மரணிக்கணும். வாழுங்காலத்திலையும் கலிமாவோட வாழ்ந்தாதானே மரணிக்கும் போது நம்மளுக்கு வரும். அப்ப அந்த பாங்குக்கு உள்ள மதிப்பை நம்ம கொடுத்து ஹையாலல் சலா ஹையாலல் ஃபலா சொல்லும் போது அதற்கு உள்ள துவாக்களை ஓதி, நம்ம துவா ஓதி அல்லாஹும்ம ரப்பஹாதிங்கிற துவாவை ஓதி நம்ம சலவாத்து ஓதி துவா கேட்கும் போது ரப்பனா ஆத்தினா ஓதும் போது ரெண்டு உலக நன்மையும் கேட்டுறோம் இல்லையா? கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், நான் மலக்குமார்கள்ட்ட இந்த அடியானை நான் நேசிக்கிறேன், அவன் என்ன கேட்டாலும் கொடுங்க. அப்ப என்ன கேட்டாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டேன்ல. இப்ப நம்ம என்னெல்லாம் கேட்கலாம்? எனக்கு கண் ஆப்ரேஷன் இல்லாம எனக்கு கண் பார்வை கூடிய அல்லான்னு கேட்டிருக்கலாம்ல. அல்லாஹ் தந்திருப்பேன் இல்லையா? தரதான் செய்வான், தரமாட்டான்னு இல்லை. ஒரு சில இதுக்கு ஒன்னொன்னு அல்லாஹ் தஆலா ஒரு நியதி வச்சிருக்கான். அந்த நியதியுடைய குதிரத்தை நம்ம விளங்கணுங்கிறதுக்காக வேண்டி சில நோய்களையும் நம்மளுக்கு கொடுக்குறான். அப்புறம் இன்ஷா அல்லாஹ் இந்த பாங்கோசையை அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. சொன்னதுக்கு பிறகு ஹஜ்ஜில் இது வந்து துல்ஹாயிதா மாதத்துல நடந்த நிகழ்வு. அதுக்கு அடுத்து நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நம்மளுடைய இதை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கும் போது அப்ப என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தஆலா நீங்க வந்து அந்த கஅபத்துல்லாவை புதுப்பிக்கிறாங்க. புதுப்பிச்ச பிறகு இந்த கல்லை எங்க வைக்கிறது? ஏன்னா ஹஜரத்துல் அஸ்வத்து கல் பல முறை காணாம போயிருக்கு, எடுத்துட்டு போயிருக்காங்க, திருடி போயிருக்காங்க. அது திருடவங்க திருட அவங்களே கொண்டாந்து வச்சிருவாங்க. அதை வச்சிருக்க முடியாது அவங்களால. அது எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல தான் இருக்கணும். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க பதிமூணு தடவை திருடி போயிருக்காங்க, திருடு போயிருக்குண்டு. அது அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அளவுக்கு அந்த ஹஜரத்துல் அஸ்வத்துக்கள்ல அப்படி என்ன இருக்கு? இது என்ன செஞ்சு அந்த வெள்ளையா இருக்கிற கல் இப்ப கருப்பா இருக்கு. மனிதர்களுடைய பாவத்தை வாங்கி அவர்களை புதுப்பிக்கிறதுக்கு அது தன்னை கருப்பாக்கிக்கிறது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இப்ப அந்த அந்த கல்லை எங்கே வைக்கிறது? இப்ப அந்த கல் தகர்ந்துருச்சு இல்லையா, எந்த இடத்த விட்டு மாறிடுச்சு, எங்கே வைக்கிறது, யார் வைக்கிறதுங்கிற ஒரு இது வரையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதுல, நபித்துவம் கிடைக்கல அப்போலாம், முப்பத்தி ஐந்தாவது வயதுல இந்த இந்திய மூளையை இந்த இடத்துலதான் அந்த கல் இருந்துச்சு அப்படின்னு அந்த கல்லை கொண்டு அந்த இடத்துல பதிக்கிறாங்க. அன்னைக்கு பதிச்ச கல் இன்று வரையிலும் அதே இடம்தான், கியாமத்து நாள் வரையிலும் அதே இடம்தான். என்னுடைய ரசூல் கரம்பட்டு வைத்த கல் அப்படின்னு நினைச்சாலே நம்மளுக்கு நன்மை கிடைச்சிடும், கிடைக்கும். இப்ப சொ மாணவி சொல்லி போதே சொன்னாங்க இல்லையா குர்ஆனுடைய மகத்துவத்தை பத்தி. ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, நன்மை கிடைக்கும். ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை கிடையாது சொன்னாங்க. அலி அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, மூணு எழுத்துக்கு முப்பது நன்மை.
அதை சொல்ல தவறிட்டாங்க, நான் அதை பூர்த்தி செய்யறேன். அப்போ ஒவ்வொரு எழுத்துலையும் சூரத்துல் ஃபாத்திஹால எத்தனை எழுத்துக்கள் இருக்கு, எத்தனை நன்மையை நம்ம வாங்குவோம். நாளை மறுமையில ஓதுங்கள் உயருங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லுவானே, அந்த ஓது ஓதிக்கொண்டே நம்ம போகும்போது எந்த படித்தரத்துல போய் நிற்போம்? இதெல்லாம் கொஞ்ச நேரம் குர்ஆன் எடுத்து ஓதிட்டு வரனே விடுவானா அல்ல? அப்ப நம்ம எவ்வளவு மனன சக்தியை நம்ம உருவாக்கிக்கிறணும். அப்ப இதுக்கெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு எந்த இடம் தேவை சொல்லுங்க? எந்த இடம் தேவை? மதர்சாவுடைய தொடர்பு தேவை. இப்ப அந்த மதர்சாவுடைய தொடர்பு எத்தனை பெண்களுக்கு நம்ம உருவாக்கி கொள்றோம்? பிள்ளைங்க அல்ஹம்துலில்லாஹ் ஒரு குறிப்பிட்ட பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா மதர்சாவுக்கு வர சொல்றாங்க, வர்றீங்க. ஆனா மார்க்க கல்விக்கு முதலிடம் கொடுக்குறீங்களா, உலக கல்விக்கு முதலிடம் கொடுக்குறீங்களா? உங்களையே நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டா உலக கல்வி உலகத்துல அலங்காரமாகவும் பைசாவாகவும் கிடைக்கும். மார்க்க கல்விக்கு பைசா அளவு கிடைக்காது, உலகத்துல அலங்காரமாகவும் கிடைக்காது. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பெரிய இன்ஜினியருக்கு படிச்சிருக்காங்க, நிறைய படிப்பு படிச்சிருக்காங்க, எனக்கு அதுக்கு மேல சொல்ல தெரியாது, நிறைய நிறைய டிகிரியா வாங்கியிருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு ஒரு நிக்கா ஓதுங்கண்டா ஓத தெரியுமா? ஓத முடியுமா? நிச்சயமா முடியாது இல்லையா? அதே நேரத்துல ஸ்கூலுக்கே போகல, ஒரு ஆலிம் குரான் ஓதி இருக்காங்க, குரான் ஓதி இருக்காங்க, ஹாஃபிலா இருக்காங்க, ஆலிமா இருக்காங்க, இமாமா இருக்காங்க. அவங்க போகும்போது அந்த கிடைக்கிற கண்ணியம், எப்படி படிச்ச படிப்பாளிக்கும் கிடைக்காத கண்ணியம். அவர் வந்தாதான் நிக்கா ஓதுனாதான் கபுல்தும் சொல்ல முடியும், சொன்னாதான் அந்த பொண்ணையே போய் பார்க்க முடியும். அப்ப அந்த அந்த ஓதுதலுக்கு எவ்வளவு பெரிய மகிமை, அதுக்கு தான் சொல்ல வர்றோம். அப்ப அந்த மகிமையை தெரிஞ்சுமே இப்ப இருக்கிற பெண்களுக்கு யாருக்குமே தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சுமே என்ன செஞ்சிடறோம் நம்ம? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. நம்ம கட்டுறது போதுமே, எனக்கு தான் தெரியுமே, நம்மளுக்கு என்ன தெரியும்? அல்ஹம்துலி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு நம்ம தொழுகையில ஓதுறோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நம்ம ஓதுறோமா? இல்ல நம்மளையே நம்ம திருத்தி பார்ப்போமே. ஏன் நம்ம கற்ற கல்வியை திருப்பி புதுப்பிச்சுக்கிட்டா என்ன? பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த பிள்ளைங்க மிஸ்ஸோட இருக்கிற டைம் அதிகம். ஒரே ஒரு மாணவி வந்திருக்காங்க, அதனால சொல்றேன். மதர்சாவில ஒரு மணி நேரம் எங்களுக்காக ஒதுக்குங்க இந்த பிள்ளைகளை அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லணும். இந்த முஹல்லாவுல எவ்வளவு பெண் பிள்ளைகள் இருப்பாங்க, ஏன் நம்ம மதர்சா வந்து நிறையல?
அதாவது ஒரு மதர்சா வளர்ச்சி அந்த முகல்லாவின் வளர்ச்சிமா, ஒரு பள்ளியுடைய வளர்ச்சி முகல்லாவின் வளர்ச்சி. இதையெல்லாம் அறிஞ்சு கொண்டும் தெரிஞ்சு கொண்டு நம்ம பிள்ளைகளை டென்த்து பிளஸ் டூ சொந்த காலில் நிற்கணும். அப்போ வாடகை காலிலேயே அந்த பிள்ளை நிற்கிறா, இல்லை தாய் தகப்பன் காலிலேயே அந்த புள்ள வா நடக்கிறா. அல்லாஹ் தாலா அந்த பிள்ளைக்கு தானே ஒரு காலை கொடுத்து தானே நடக்க வைக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யறோம்? பயான்களுக்கு கூட விடுமுறை விடக்கூடிய வேலையாயிருது. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஆதரவோட தான் நம்ம இங்க மதரசாவில் பயான்னு ஆரம்பிச்சோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா முழு நேரமா என்னை இங்க வரக்கூடிய பாக்கியத்தை யார் கேட்ட துவாவோ தெரியல, மதரசாவுக்கு முழுசா எல்லாம் வர வச்சுட்டான். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நான் ரெண்டு மாசத்துக்கு பிறகு மதரசாக்குள்ள வரையில என் பிள்ளைங்க என்னைய பார்த்த பார்வை இருக்கேன். வாய் திறந்து பிள்ளைங்க எதுவும் சொல்லலை, ஆனா அந்த அந்த ஒரு ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும், அந்த பார்த்த பார்வை. அல்ஹம்துலில்லாஹ், எதுக்காக இதை சொல்றேன்னா, இது வந்து கோடி பணம் கொடுத்தாலும் கிடைக்காதுமா. எவ்வளவு படிப்பு படிச்சிருந்தாலும் இது கிடைக்காது. இப்போ ஒரு சுபாஜி ஸ்கூல்ல ஒரு டீச்சர் போய் நுழையிறாங்க, குட் மார்னிங் டீச்சர், முடிஞ்சு போயிடும். அந்த பார்த்த பார்வையும் அந்த சலாத்துடைய ஈர்ப்பும் கிடைக்கக்கூடியவர்களுக்கு தான் அது தெரியும். அல்லாஹ் நம்மளுக்கு அனைவருக்கும் பொருத்தமுள்ள கல்வியை தருவானாக என்ற துவாவை நம்ம செய்வோம். அப்ப இந்த மாதத்துல நம்மளுக்கு கிடைச்ச நன்மைகள், கிடைச்ச வாய்ப்புகள், எப்படிப்பட்ட வாய்ப்புகள் அல்லாஹ் தஆலா தந்திருக்கான் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து வாழக்கூடியவர்களாக இருப்போம். இந்த